எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம வீட்டோடைய ஃபஸ்ட் ஃப்ளோரில் தாங்க இந்த குருவிங்க ரெண்டும் கொஞ்சி விளையாடுறத நான் பார்த்தேன். நான் ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படி பேசிக்குதுங்க பாருங்கள். அப்படியே பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே கொஞ்ச நேரம் அப்படியே ஒத்து பாருங்கள் அதுங்க ரெண்டும் பேசிக்கிறத. கண்ணாடிக்கு வெளியில் அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. நான் கண்ணாடிக்கு உள்ளே இருந்து இந்த வீடியோவை எடுத்தேன். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வர்ஷா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா. அதுக்காக ஸ்பெஷலாக வந்து இட்லியும் கறிக்குழம்பும் வச்சுருக்கேன். கூட வந்து சுத்து கொழுப்பு வறுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சுத்து
அம்மா, சென்னையில சுத்து கொழுப்புனா என்னன்னே தெரியலன்றாங்க. அப்படின்னா என்னன்னு சொல்றது?
சுத்து கொழுப்புனா என்னன்னு தெரியலையாம்மா?
அது நான் கேக்கு சுத்து கொழுப்புனா சிரிக்கிறாங்க. அது என்ன தமிழா?
க ஆட்டோட ஸ்பாட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க, அவங்ககிட்ட போய் கேட்டாக்கா தனியாக சுத்து கொழுப்புனே தருவாங்க. இது வந்து வயிற்றுக்கு வந்து புண்ணு இருக்கிறீங்க, அல்சர் இருக்கிறீங்க, இந்த சுத்து கொழுப்பை வந்து வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. அப்படியே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக இருக்கும் சுத்து கொழுப்புங்கிறது. இந்த பார்ட்டு தான் வந்து இதுதான் வந்து சுத்து கொழுப்பு.
ஆஹா, கடையெல்லாம் ஆர்டர் என்ன போடுறதுன்னு
கடையில் உனக்கு ஆர்டர் போட்டுலாம் செஞ்சு கொடுப்பாங்களா வருஷா? என்ன வருஷா பேசுற? இந்த இப்படி ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும், அப்படி சுரு இப்படி சுருளு சுருளா, இதுதான் சுத்து கொழுப்பு. நார்மல் கொழுப்பு சாப்பிட்டீங்கன்னா நமக்கு உடம்புல வந்து கொழுப்பு ஏறி போயிடும், அது வந்து கொலஸ்ட்ரால் வந்துடும். இந்த சுத்து கொழுப்பு சாப்பிட்டோமாக்க நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் வராது. அதெல்லாம் ஆர்டர் போட்டு செஞ்சு தர மாட்டாங்க வருஷா. என்ன நீ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணலாமான்னு பாத்தியா?
பெரியம்மா கிட்டயாவது செஞ்சிடணும்.
பெரியம்மா கிட்ட வந்து கடையில போய் ஆட்டோடைய இது வாங்கிட்டு வர சொல்லி சொல்லு. யார் கறி எடுக்க போறீங்களோ அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்தாக்கா வேணா கிடைக்கும் அது. சரியா? ஓகே. அதனால இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னா அதுக்காக வேண்டி செஞ்சிருக்கிறேன். சர்வேஸ் தம்பியை இன்றைக்கி ஹாஸ்டலில் கொண்டு போய் விட போகிறேங்க. எல்லாருக்குமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அழுதமாக்க அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் யாருமே அழுகலை. அதுவும் மெயினாக வர்ஷா வந்து அம்மா நீ எதுவுமே அழுதுறாத அப்படின்னு சொல்லி என்னை அமுச்சு வச்சா. அதனாலே நான் வந்து எதுவுமே அழுகலை. அப்படியே மனசை தேத்திக்கிட்டு அவனை அப்படியே சந்தோஷத்தோடு அனுப்பிச்சி வச்சோம் நாங்கள். ஏன்டா வீரா, ஏன் யாரை பார்த்து கத்துற நீ? சோ சத்தம். ஏய் எதுக்குடா கத்துது?
அந்த தலானி சந்திர போட்டு
ஏய் இந்த கோழிங்களை திறந்துட்டு பார்க்கலாம். ஐயா ஐயா ஐயோ குடுகுடுன்னு ஓடுது, குடுகுடுன்னு ஓடுது.
ஓடுது. ஒன்று போல.
எங்க அப்பா வளர்த்துற கோழி குஞ்செல்லாம் பத்தாதுன்னு சகானா வர கோழி குஞ்சு வளர்த்துறாளா?
ஏன்டா இது நான் மத்தியானம் இங்க ஹால்ல படுத்துருந்தா கொண்டாந்து உள்ள விட்டுறா. அது பாட்டுக்கு வீடே சுத்துது.
ஆஹா
ஒரே பூ போட்டு
புழக்கு புழக்கையா போட்டு வைக்கும், ஊடே சுத்துறதெல்லாம் கம்மியா சுத்தாது.
அதெல்லாம் மூச்சு பேச்சு இல்லாம எடுத்து டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சி கொஞ்சம் வெளியே போட்டு.
யாருக்கு தெரியாம தொடச்சு சொல்லி பட்டுறா. சக்கு இங்க வா, உன் ட்ரெஸ் அழகா இருக்குது பார்க்கலாம், இங்க வா, இங்க வா.
உனக்கு ரேபிட் வாங்கி தரேன் அங்கே
நம்ம டெய்லர் தைச்சு கொடுத்ததா பாரு. இந்த சக்கோட ட்ரெஸ்ஸை வந்து சாரியை வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணுது. ஏ ஏ சகனா ஆ அழகா தைச்சு கொடுத்துக்கிறாரு போ. சரி வேணாங்கிற ட்ரெ சாரியெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக தைச்சிட்டோமா கூட ஆக மாட்டேங்குது. நீ தைச்சு பழகிக்கோ நிர்மலா, நீயே ஒன்று அடிச்சு அடிச்சு விட்டுருவியா? ஆ சூப்பராக இருக்கு. சர்வேஸுக்கு சிரிப்பு வேற. சர்வேஸே பாய். எதுக்கும் பயந்துக்காத, தைரியமா இரு, பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சர்வேஸ் தம்பி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
ஆ.
வர்ஷா வந்திருக்கிறதுனால இன்னைக்கு விகாஸுக்கு வந்து தலைக்கெல்லாம் என்னத்தையோ பூசி விடுறா. ஏன்னா அவ தலைக்கு பூசி இருக்கிறா, அதனால உடனே நானும் பூசிக்கிறேன் அப்படின்னு பூசியிருக்கான்.
ஆ, நான் எங்க வந்தேன் நிஜமா?
ஆனா
ஏ அவன் இது பண்ண மாட்டான். நான் உனக்கு மூஞ்சிக்கு தேய்ச்சிட்டு கலரா ஆகுறேன்னா அதுக்கு ஆளுக்கு முன்னாடி வந்து கலர் ஆகிறதுக்கு வந்து நிற்பான்.
ஏ இப்ப நீ இல்லாதப்பெல்லாம் டெய்லி நைட் ஆனா என்னத்தையும் பூசிட்டு வந்து பூசிட்டு வந்து தான் படுக்கிறான். எப்படி அது எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா, அவனுக்கு முத்தம் கொடுத்தனா அப்ப முத்தம் கொடுக்காதீங்கம்மா, நான் மூஞ்சிக்கு இது பூசியிருக்கிறேன், அக்காட்ட இருந்து கிரீம் வாங்கி பூசியிருக்கிறேன், அவளது கிரீம் பூசியிருக்கிறேன் அப்படிங்கிறான்டி.
என் ரூம்ல இருக்கு.
அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
இப்போ ஒரு பேக் போட போறேன், டி டென் பேக். அது நல்ல கலர் தெரியும்.
அதனால இப்ப ஆனாலும் முடி வந்து அவனுக்கு அப்படி மொற மொறன்னு இருக்குது. அதுதான் சரி நான் பூசிக்கிட்டுன்னு நானும் பேசாம விட்டுட்டேன். என்னென்னத்தையோ போட்டு அரைச்சி இப்ப தலைக்கு பூசியாச்சு.
மேல கண்ணாடி.
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் சார் செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். அவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பொடியெலாம் போட்டு இட்லி பொடி போட்டு செஞ்சுருக்கிறாரு. சார் அதை நாமளும் தான் செஞ்சு பார்க்கலாமே, பிள்ளைங்க ஊர்லேருந்து வந்திருக்குதுங்க, கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு சிக்கன் எடுத்துட்டு சொல்லியிருக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் எலும்போடு சேர்த்து தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா வெறுமனே வெறும் போன்லெஸ்ஸாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது. அந்த எலும்போடு சேர்த்து கடிச்சு சாப்பிட்டா தான் எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அதனால நான் எலும்போடு கலந்து தான் எடுத்து வர சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து போன்லெஸ்ஸாக கூட எடுத்துக்கங்க. இப்போ நம்ம அது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
முதல்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கண்ணு இது பக்கமாக கொண்டு வந்து காட்டு என்னென்ன போடுறோங்கிறத. கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அடுத்ததாக உப்பு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் முட்டை, ஒரு முட்டை வந்து போட்டுக்கலாம். ஏற்கனவே உடச்சி எடுத்து வச்சுட்டா எங்கள் வருஷா முட்டையை. அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுடர், இது மொறு மொறுப்பு கொடுக்கறதுக்கு. இது வந்து எங்களுக்கு ஒரு கிலோ சிக்கனு, அதனால் கொஞ்சம் அதிகமாக போடுறேன். நீங்கள் உங்கள் எடுத்துக்கிற சிக்கனை பொறுத்து நீங்கள் போட்டுக்கங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். இது வந்து கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி தான் போடுறேன் நான். இது நான் வீட்லேயே காஷ்மீரி பவுடர் வாங்கிட்டு வந்து, காஷ்மீரி மிளகாயை வாங்கிட்டு வந்து அதை நான் அரைச்சிக்கிட்டேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து காஷ்மீரி பவுடர் வாங்குறதுக்கு பதிலாக, மிளகாய் பவுடர் வாங்குறதுக்கு பதிலாக காஷ்மீரி சில்லின்னு சொல்லி கடையில் மிளகாய் மிளகாயை வாங்கிட்டு வந்து அதையுமே நீங்கள் வரமிளகாயை அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே கலப்படங்கிறாங்க. நானுமே இது வரைக்கும் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்படி கலப்படமாக இருக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அதையும் நான் வந்து வாங்கி அரைச்சிக்கிறேன். அதனால் நீங்களுமே அப்படி அரைச்சிக்கங்க. இப்போ அந்த மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததான் வந்து சீரகப்பொடி, சீரகப்பொடி. அடுத்ததான் வந்து கடல மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டோமா போதும். அவ்வளோதாங்க. இப்போ போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் லெமன், கொஞ்சமாக லெமன் நான் தான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதனால் அதை அப்படியே போட்டுடலாம். ஒரு அரை பழத்தை நீங்கள் பிழிஞ்சு விட்டீங்கன்னாக்கா போதும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாதீங்க, எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு பத்தலினா வேணால் தண்ணி தெளிச்சிக்கலாம் நம்ம, சரிங்களா? நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாங்க. எப்பவுமே சில்லி சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால நல்லா பெரட்டி விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பொரிக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க. போட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டேன். நான் இதில் தண்ணியே தெளிக்கல, அப்படியே போட்டு பெரட்டி விட்டேன், சரியாக போயிடுச்சு. இது அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை பொரிச்சுக்கலாம். ஓகே, அதை கொண்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடுறேன். பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இன்னைக்கு லஞ்ச் வந்து சைவமும் செஞ்சுருக்கேன், அசைவமும் செஞ்சுருக்கேன். சாதம் வடிச்சாச்சு எப்பவும் போல். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம புளிக்குழம்பு வச்சுருக்கேன் இன்னைக்கு. ஏன்னா வர்ஷாக்கு புளிக்குழம்புனா எப்பவுமே பிடிக்கும், அதுக்காக புளிக்குழம்பு வச்சேன். அடுத்ததாக வந்து பருப்பு குழம்பும் வச்சுட்டேன். ஏன்னா புளிக்குழம்பு வச்சா கூடவே பருப்பு குழம்பும் வைக்கணும், அதுக்காக பருப்பு குழம்பும் வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து மட்டன் குழம்பு. இது வந்து பசங்க பிள்ளைங்களுக்காக வந்து மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். கூட வந்து கேரட் பொரியல் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக வந்து ரசம் வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு வந்து இவ்வளோதான் செஞ்சுருக்கேன். கூட இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இன்னும் பொரிக்காமல் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் இன்னையோடைய லஞ்ச் இன்னைக்கு எங்களுக்கு. ஓகே, எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
உங்ககிட்ட நான் காட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த ஸ்டாண்டை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஸ்டாண்டை ரெடி பண்ணியாச்சு. எனக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, கார்பெண்டருங்க இருக்காங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு. அதனால் அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், ரெண்டு ஹோல்ஸுமே புதுசாகவே போட்டுட்டோம். புதுசாக போட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நல்லாவே ஃபிட்டிங் ஆயிடுச்சு. நிறைய பேர் ரிட்டன் போட்டுருங்க வேணாம் அப்படின்னீங்க. இது வந்து செய்யறதுக்கே வந்து ஒரு நாள் ஆயிரும் இந்த இந்த ஒர்க்கு பண்ணி அவங்க ரெடி பண்ணுறதுக்கே. அதனால் ஆள் கூலிலாம் பார்த்தோமா நமக்கு இந்த ஆறுநூறுபாய்க்குங்கிறது நிச்சயமாக கிடைக்காது. அதனால தான் நான் வந்து ரிட்டன் போடலை. சரி வாங்கிட்டோம், அதை நம்ம இருக்கிறத ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் விட்டுட்டேன். டைனிங் டேபிள் மேலே இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து இங்கத்துல அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது ரெண்டுமே வந்து ஊறுகாய் ஜாடிங்க. இது வந்து டூத் பிக்கு பல்லு கூத்துறதுக்கு. இது வந்து பொடி டப்பாங்க. இவ்வளோதான் இங்கே வச்சிருக்க முடியுது. ஏன்னா இதனுடைய அகலம் இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெரிய டப்பாவாக வைக்கலாம். இந்த சைஸ் டப்பாவை தவிர வேற பெரிய சைஸ் டப்பா வைக்க முடியல. அதுக்கப்புறம் நம்மளுடைய அதனால தான் இப்போ அடுத்த ட்ரிப்லாம் பொடி டப்பாலாம் வந்து இந்த இந்த சைஸ் டப்பா வாங்கி இதில் இந்த சைஸ் டப்பாலேயே மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ இருக்கிற பொடி டப் பாட்டில் இப்படி தான் இருக்குது, இதை மாற்றி வைக்கணுன்ட்டு இருக்கேன். அடுத்து நம்மளோட உண்டி டப்பா. உண்டி வந்து எப்போவுமே வந்து நான் அடுப்புக்கிட்ட ஒரு உண்டி வச்சுக்குவேன். ஏன்னா என்கிட்ட கிடைக்கிற கையில் கிடைக்கிற காசுங்க எதுவாக இருந்தாலும் அப்பப்போ அப்பப்போ உண்டியில் போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த ஒரு மாசமாக நான் வைக்காதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன் உண்டியை. யாராவது பத்திரிக்கைக்கு வரும்போது அவங்க மாமா மச்சனங்க இருப்பாங்க, அவங்க வந்து பத்திரிக்கைக்கு நூறுரூபா வச்சு வைப்பாங்க. அவங்க எங்களுக்கு தகுந்தபடி வச்சு வைப்பாங்க. அந்த காசெல்லாம் கொண்டு வந்து இதில் போட்டு வச்சிருவேன் நான். இது என்னுடைய பழக்கம் இது. அது மாதிரி வந்து எந்த காசு கிடைச்சாலும் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு வச்சுக்குவேன். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க. அது ஒரு நாளைக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு ஒரு அமௌண்ட்டு நமக்கு பல்காக கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இதை உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் இப்போ எடுத்தேன் நான். சரிங்களா? இப்போ சிக்கனை வந்து பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. உப்பு காரம்லாம் பார்த்துடலான்ட்டு. ரொம்ப நல்லா இருக்குது. காரம் உப்பு எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் இருக்கிற எல்லாத்தையுமே பறி பொரிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து பொடியை மேலே தூவணும். அதனால் எல்லாத்தையும் பொரிச்சிடுறேன் முதல்ல. மற்ற நம்ம எப்பவும் நார்மலாக தயிர் போட்டு அந்த மாதிரி செய்வோம் இல்லைங்களா, அதை விட இது நல்லாவே டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள். சூப்பராக பொரி பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து பொடியை கொஞ்சம் தூவிக்கலாம். அவர் அப்படி தான் பொடி தூவினார். இது வந்து இட்லி பொடி. இந்த பொடியை வந்து இப்படியே தூவி விட்டுறலாம். அவ்வளோவே தாங்க. எப்படி நம்ம இன்னைக்கு வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் சார் செஞ்ச பொடி sixty five ready, chicken sixty five ready. சாப்பிட்டு இவங்க பிள்ளைங்க எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேரும் வரட்டும்.
வர்ஷா பொண்ணு இப்போ சாதம் போட்டுக்கிட்டா. ஏங்க வெறும் ரசம் சாதம் போட்டு சில்லி சிக்கன் மட்டும் நிறக்க வச்சுக்கிட்டா. இதுக்கு தான் இவளுக்கு வந்து இத்தனை ஐட்டம். புளிக்குழம்பு சாப்பிடுவான்னு புளிக்குழம்பு, கேரட் சாப்பிடுவான்னு அது அது இதுன்னு இத்தனை செஞ்சு பாருங்க. வெறும் இப்போ சில்லி சிக்கனையும் ரசம் சோறும் போட்டு வச்சிருக்கிறா.
எனக்கு எலும்பு இருக்க சிக்கன் தான் பிடிக்கும்.
எலும்புக்கு சிக்கன், அதனால தான் ரெண்டுமே கலந்து தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த சில்லி சிக்கன் வந்து எலும்போடு சேர்த்து கடிச்சு சாப்பிடும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னைக்கு பாரு மாதம்பட்டி ரங்கராஜன் சார் செஞ்ச டிஷ் மாதிரி செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஓகே,
சரிங்க, நல்லா இருக்கும்.
கரண்டி மாற்றி போட்டுறாத. என்னடா வருஷம் அப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிறான்னு நினைக்காதீங்க. இப்போதான் குளிச்சுட்டு வந்திருக்கா, அதனால தலைமுடி காயறதுக்காக வேண்டி முடியை விரிச்சு போட்டிருக்கா. சரியா?
இல்லைன்னு போடுவேன். நான் ஒன்றும் நான்
இல்லாட்டியும் போடுவா. ஆனா இப்போ வந்து தலைமுடி காயறதுக்காக போட்டு வச்சுக்கிறா.
ஆனா உன் கமெண்ட்ஸ்ல ரொம்ப மோசமா பேசுறாங்க.
என் கமெண்ட்ஸ்லையா அப்படிதான் பேசுவாங்க.
செருப்பு வச்சிருக்கிறான் போட்டோ.
This is my chappal. இது என்னோட செருப்பை ஒழுங்கா கழட்டி விடு.
நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா? சரி, உனக்கு நல்லா இல்லாட்டினா ரொம்ப சந்தோஷம். நானே
ஐயோ, ரெண்டு பேத்துக்கு புது செருப்பு வாங்கி கொடுத்துருக்காருங்க. எனக்கு செருப்பு வாங்கி தரல.
இது செருப்பே இல்லை, ஷூ.
அவன் எவ்வளவு பர்ஃபெக்டா போய் டோர் திறந்துட்டு இருக்கான் கேட்டா. ஆ, நீ உனக்கு வீட்டை கூட பூட்ட தேவை, கையை பார்த்து நசிக்காத. நீ எனக்கு வேலை வைக்கிற. இப்போ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்க கிளம்பி இருக்கிறோம் அப்படின்னாக்கா சேலம் போறதுக்கு கிளம்பியாச்சு. சென்னையிலிருந்து ஊர்ல இருந்து வரா, ஆனா அங்க இல்லாத கடைங்களா, ஆனா இங்க வந்தா சேலம் போகணும் அப்படின்னு கிளம்பிக்கிறா. நாங்கள் சேலத்தில் முதல்ல போன இடம் டைட்டன் ஷோரூம் தாங்க. ஏன்னாக்கா நாங்கள் முத நாளே வந்து வாட்ச் வாங்கிட்டு போனோம் இல்லைங்களா, சர்வேஸுக்கும் விகாஸுக்கும். அந்த வாட்ச் வந்து அவனுக்கு கையில் கட்ட முடியல, லூஸாக இருக்குது, அதை டைட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தோம். கூடவே என்னுடைய கோல்டு வாட்ச் இருக்கு இல்லைங்களா, அதையும் கொண்டுட்டு போய் அது ஓடலை, அதுக்கு செல்லு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வாட்சையும் கொண்டுட்டு போயிருந்தேன். அதே மாதிரி விகாஸோடைய ஃபாஸ்ட்ராக் வாட்சையும் கொண்டுட்டு போய் கொடுக்க கொண்டுட்டு போயிருந்தோம். அதுவும் வந்து ஸ்ட்ரக் ஆயிடுச்சின்னு சொல்லி அதையும் கொண்டு போய் கொடுக்க போயிருந்தோம். மொத்தமாக ஒரு மூணு நாலு வாட்ச் வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டோம். கொண்டுட்டு போய் அங்கே சர்வீஸ்க்கு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கொண்டு போய் கொடுத்தோம். பத்தே நிமிஷத்தில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோன்னு சொன்னாங்க. ஆனால் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கேயே உக்காந்துட்டு இருந்தோம். பசங்க பிள்ளைங்க எல்லாத்துக்கும் ரொம்ப போர் அடிச்சிருச்சு. ஏன்னா அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறோமே, ஏன் என்ன என்னாச்சு கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் மேலே போய் பார்த்தோம். அது கோல்டு வாட்ச் நீங்கள் கொடுத்ததுனால நீங்கள் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இங்கே இருங்க, இருந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே, அதுவும் நல்லது தான் அப்படின்ட்டு அங்கேயே பத்து நிமிஷம் இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டோம். கடைசியாக அந்த வாட்சுக்கு வந்து செல்லு போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த வாட்சுக்கு வந்து எப்போவுமே லைஃப் லாங் நமக்கு ஃப்ரீ தாங்க. இந்த கோல்டு வாட்சை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்ராக்குக்கெலாம் வந்து க பைசா வாங்கிட்டாங்க. மற்ற எல்லாத்துக்கும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது ரூபா பணம் கட்டினோம். பணம் கட்டினதுக்கப்புறம் எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கையில் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் டைட்டன் ஷோரூம் ஷோரூமில் இருந்து வெளியில் வந்தோம் நாங்கள்.
போகும்போதே தடுக்குது.
ஃபர்ஸ்ட் என்ன என்ன அடமானம் வைக்க போகிறாளோ தெரியல.
எனக்குலாம் தெரியல, எடுக்கிற வரைக்கும் எடுத்துட்டு ரெண்டு பேரும் எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு பில்லை கட்ட சொல்லுங்கன்ற.
இவங்க தான் என்ன கடத்துறாங்க.
Thank you Ajay for taking the video for me.
வேண்டாமாம்மா? ஏண்டா அந்த ட்ரெஸ் அவளுக்கு பிடிக்கலையாம்மா?
தம்பி ஆசையா எடுத்து கொடுக்குறான், எனக்கு தான் எடுத்துக்குவான்.
உனக்காக.
வர்ஷா இங்கே பாரு. ஒயிட் கலர் பேண்ட்டில் கீழே பார்டர் வச்ச மாதிரி அழகாக இருக்குது, எடுத்துக்கு வருஷான்னு சொன்னாக்கா பார்த்தா சிரிக்கிற மாதிரி இல்லையா, நல்லா இருக்குதா உனக்கு, போய் இது போய் நல்லா இருக்கா அப்படின்ட்டா. அண்ட் நாம் சொல்கிற செலெக்ஷன்லாம் அவங்களுக்கு பிடிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேண்ட் எடுத்தால் இன்னொரு பேண்ட்டு ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க, அதில் வந்து எடுத்தா. ஆனால் நல்லா பிராண்டடு தாங்க எல்லாமே. அது அந்த இடத்துல கிழிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. தயவு செஞ்சு அந்த மாதிரி எடுத்துறாத அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் அதுக்கப்புறம் வேண்டான்னு வச்சுட்டா. அதுக்குள்ளே நான் வந்து அவள் ட்ரெஸ் எடுக்கிறதுக்குள்ளே அங்கே இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே போய் பார்த்துட்டு இருந்தேன் நான். மற்ற என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அந்த லைட் லேம்பில் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. சரி வருஷம் இல்லாமல் நம்ம ஒரு ட்ரிப் போனாக்கா நமக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. எனக்கு அதுங்க லைட் லேம்பு தான் அப்படியே கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. இந்த கண்ணாடியில் இருக்கிறது அப்படியே பார்க்க பார்க்க கீழே அந்த குருவி கூண்டாட்டு தொங்குனது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு போகும்போது நம்ம வாங்கணும், ஏன்னா இவ கூட போனோமாக்கா நாம் வாங்க முடியாது, அவளுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவே சரியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டெட்டுங்க எல்லாமே வந்து ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆனால் ஸ்டெட்டு பக்கமே அவள் வரல. எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு பேண்ட்டு தான் மெயினாக எடுக்கணும் ரெண்டு அப்படின்ட்டு வந்தா. ஜீன் பேண்ட் ரெண்டு எடுக்கணுன்ட்டு வந்தால் அதே மாதிரி ஜீன் பேண்ட்டு மட்டும்தான் ரெண்டு எடுத்தா. அதுக்கப்புறம் இதெல்லாமே கலெக்ஷன் நான் தான் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு தான் இந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வாங்கி நான் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது, யூஸ் பண்ணுறதே கிடையாது நான். அப்போல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நிறைய இந்த மாதிரி ஸ்டெட்டுங்க தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அது அதனால் அதெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்ல எடுத்துக்கோ, நல்லா இருக்குது, செட்டோட இருக்குதுல்ல.
செட்டோட இல்லை, வெறும் இது மட்டும்தான்.
ஆ எடு, போ வச்சு பாரு.
வேணாம், இது வேண்டாம், வா.
ஆ
அது அவச டபிள்யூ இருக்கும் சொல்லு, டபிள்யூ ரேட்டு ஹெச்பி ரேட்டு.
ஆ ட்ரெஸ் எடுத்துன்னு கு குசி ஆயிடுச்சா?
எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தாவே ரொம்ப ஜாலி.
இருக்கு
ஆ
அதான் இது ஒண்ணுதான்
ரெண்டு பேரும் போட்டு காட்டுங்க பார்க்கலாம்.
போட்டுக்கிறது.
அப்படி போடுங்க. வைடா நீ வைடா.
அவனுக்கு
இது எவ்வளோடா சட்டை இது?
ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி முந்நூறு.
ஏய் டைட்டா பிடிக்கல அஜய் உனக்கு?
டிவியில கரெக்டாக
இப்படி தானே வைப்பாங்க.
ஆ சரி.
இது எப்படி அவுட்டு? இதுக்கு
பாவமா எங்க வீட்டுக்காரர் பாவம் உட்காந்துட்டு இருக்காரு. ஏங்க எங்கெங்க போனா? அவ்வளவுதான் முடிஞ்சுது.
வெறும் நானூறு ரூபா தான் இருக்கு. இதுவே ஊருக்கு வா வருஷான்னு கூப்பிடுவீங்க.
வா போது வா.
அப்பா அதுவா
ஆ ஆ கும்பிடு கொடுத்துடுறா போதும் சாமி.
இது ஒன்னும் இல்ல, நான் கூட பரவாயில்ல. இவனுங்க எதுக்கு ரெண்டாயிரத்துக்கு சட்டை எடுத்தாங்க?
நீ எடுத்தேன்னு சொல்லிதான்.
போனது
விகாஸ் தம்பி போட்டிருக்கிற சட்டை இங்க எடுத்ததுனால இந்த சட்டையை கழட்டி வச்சுட்டு போய் ட்ரையல் ரூம்ல போய் வேற சட்டை போட்டு பார்க்கும் போது கழட்டி வச்ச சட்டையை கொண்டுட்டு போய் ஆங்கர்ல மாட்டி வச்சுட்டாங்க.
ட்ரையல்
ஏன்னா விகாஸ்?
அவன் ஹிந்திக்காரங்கிட்ட எல்லா இடத்துலயும் ஹிந்திக்காரன் இப்ப இருக்கிறதுனால தமிழ்ல பேசல. ப்ரோ my சட்டை ப்ரோ அப்படின்னு இருக்கான். நோ ப்ரோ that ஓ அப்புறம் அவன்கிட்ட ஹிந்தில எப்படி சொல்ற, ஓன் சட்டை போட்டு வந்து ஓன் சட்டை. எல்லா இடத்துலயும் ஹிந்திக்காரன் வந்துட்டான்ப்பா. என்னப்பா பண்றது தமிழ்நாட்டுல? தமிழ் ஒரு நம்ம தமிழ் கடையில கூட தமிழ் பேசுறதுக்கு இல்லாம போயிருச்சு.
இல்ல இல்ல என் ஓன் சட்டை ஓன் சட்டை நான் போட்டுட்டு வந்தேன்
அவனுக்கிட்ட ஆக்ஷன்ல காட்டுறான், ஓன் சட்டை ஓன் சட்டை.
அப்படி சொல்லி அதுக்கப்புறம் போட்டுட்டு வந்த சட்டையை வாங்கி போட்டு வந்திருக்கிறான்.
ப்ரோ, அது என் சட்டை ப்ரோ, நான் போட்டிருந்தேன்
ஏன்னா ஹிந்தி படி படின்னு சொன்னப்பெல்லாம் கேட்டியா நீ?
தமிழ்நாட்டுல இருந்து ஹிந்தி படிக்கணும்.
அப்புறமேட்டு இப்ப ஹிந்தி எவ்வளவு கஷ்டமாகுது உனக்கு தெரியுதா? ஹிந்தி ஏன் படிக்காம இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு.
ப்ரோ, குச்சி குச்சி மாலும் ப்ரோ, குச்சி குச்சி மாலும் ப்ரோ. ஹிந்தி
ஏண்டா அஜய், எங்க வீட்டுக்காரு ஹோட்டல் கூட்டிட்டு போனா செலவாயிருன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து மண்டபத்துக்கு கூட்டிட்டு பாரு. காலையில வர வேண்டிய மண்டபத்துக்கு இப்பயும் நம்ம போறோம். சரி வாங்க போலாம். எந்த பக்கம் வழினே தெரியலையே.
காலைல சோறு இங்க தான்.
ஆமா ஆமா, எங்கேயும் வழியே தெரியல. அங்க அங்க
வார்த்தை கழிச்சு.
எங்கள் வீட்டுக்காரோடைய அத்தை பையனோடைய பையனுக்கு தான் கல்யாணங்க. அந்த கல்யாணத்துக்கு தான் போனோம். காலையில் போகலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவசரப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் நைட்டே கூட்டிகிட்டு போயிட்டாரு. என்ன ஒன்று, நாங்கள் எதுவும் மேக்கப்லாம் பண்ணலை. அப்படியே சேலம் போன வாக்கில் அப்படியே வந்து மண்டபத்துக்குள்ளே பூந்துக்கிட்டோம். அதனால தான் எல்லாருமா எங்களை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
சாப்பிடல.
சாப்பிடணும். சுடுது சுடுது சுடுது.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.